வணக்கம். வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனா அந்த மகிழ்ச்சி நம்ம வாழ்க்கையில நிரந்தரமா கிடைக்குதா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஸோ தொடர்ந்து மகிழ்ச்சியா இருக்கிறது எப்படி, நிரந்தரமா மகிழ்ச்சியா இருக்கிறது எப்படிங்கிறத பத்தி நிறைய பேர் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அறிவியல் பூர்வமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். மனிதர்களுக்கு பொதுவாக ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்கு, மகிழ்ச்சிங்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா, இன்பம் தரக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அல்லது இன்பம் தரக்கூடிய ஒரு செயலை நாம செய்யும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி கிடைக்குது. அப்ப இந்த இன்பம் தரக்கூடிய செயலானது அல்லது இன்பம் தரக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது வந்து அது நடக்க போகுதுன்னு நம்ம எதிர்பார்க்கிற சமயத்துல நமக்கு மகிழ்ச்சி அதிகமா இருக்கு. ஆன்டிசிபேஷன் சொல்லுவாங்க. அது நடக்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி நிறைய இருக்கு. ஆனா அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் தொடர்ந்து அந்த மகிழ்ச்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது நீண்ட நேரம் நீடிக்கிறது இல்லை. நம்ம மகிழ்ச்சியா இருக்கும்போது டோபமைன் நம்ம உடம்புல சுரக்கும், அது நம்மளை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கும். அப்போ ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி நடக்க போகுது, ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கும்போது, உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு பரிசு வரப்போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பரிசு ஒருத்தர் அனுப்பிச்சிட்டாருன்னு தெரிஞ்ச நிமிஷத்துல இருந்து அந்த பரிசு வர வரைக்கும் அதனுடைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கும். அந்த பரிசு கையில வரும்போது அந்த சந்தோஷம் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அதிகமா இருக்கும். பட் அந்த பரிசு வந்ததுக்கு அப்புறம், அதாவது உங்களுக்கு இன்பம் தரக்கூடிய அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஒரு நாள்ல 2 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த இன்பமானது அந்த பொருளை பெறும்போது எவ்வளவு இருந்துச்சோ அந்த அளவுக்கு இருக்காது. அதனுடைய இன்டென்சிட்டி குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதனாலதான் மனிதர்கள் என்ன பண்றாங்க, தொடர்ந்து இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. தொடர்ந்து மகிழ்ச்சியா இருக்கணும்னா தொடர்ந்து இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அந்த சம்பவமானது ஏதாவது ஒரு சம்பவமாக இருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் அடிக்ஷன். உதாரணத்துக்கு சாப்பாடுக்கு சிலர் அடிக்ஷன், சாராயத்துக்கு சிலர் அடிக்ஷன் அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க, அது அந்த சாப்பாடு சாப்பிட்ட உடனே சாப்பிடும் போது கிடைக்கிற அதே வகையான சந்தோஷம் வந்து அதே அளவிலான ஒரு மகிழ்ச்சி வந்து அவர்களுக்கு நீண்ட நேரம் நீடிக்கிறது இல்லை. அதனால மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி சாப்பாட்டுக்கு போறாங்க. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். அப்போ வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நீங்க தொடர்ந்து இன்பத்தை அனுபவிக்கணும் இல்லையா. இதே வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அந்த சம்பவமானது ஒரே ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. சாப்பாட்டுல கொஞ்சம் சந்தோஷம் வச்சுக்கணும், டிராவலிங்ல கொஞ்சம் சந்தோஷம் வச்சுக்கணும், நல்ல சினிமா பார்க்கறது, நல்ல இசையை கேட்கறது, நண்பர்கள் வீட்டுக்கு போறது, நண்பர்களோட கலந்து ஆலோசனை பண்றது, இந்த மாதிரி நல்ல வகையான இன்பம் தரக்கூடிய செயல்களை நம்ம நிறைய வச்சிருக்கோம் அப்படின்னா அதை தொடர்ந்து அனுபவிக்கலாம். இன்னும் சீரியஸா பெரிய லெவல்ல நீங்க வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏதாவது ஒரு செயலை சாதிச்சுட்டு, உதாரணத்துக்கு மாணவர்களுக்கு சொல்றேன், சந்தோஷமா படிக்கணும் அப்படின்னா இந்த பாடத்தை படிச்சு முடிச்சுட்டு நான் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன். அடுத்து ஒரு பாடத்தை படிச்சுட்டு திரும்பி ஐஸ்கிரீம் போகக்கூடாது, ஏன்னா ஐஸ்கிரீமே தொடர்ந்து சாப்பிட்டா நல்லதில்லை. அடுத்து ஒரு பாடத்தை படிச்சுட்டு சைக்கிள் போவேன், டூர் போவேன். அடுத்து ஒரு பாடத்தை படிச்சுட்டு நான் விளையாட போவேன். இந்த மாதிரி நீங்க வெவ்வேறு வகையான இன்பம் தரக்கூடிய செயல்களை உங்க வாழ்க்கையில வரிசையா வச்சுக்கிட்டு அதை ஒரு இன்டர்வெல்ல, ஒரு ஃப்ரீக்வெண்டான இன்டர்வெல்ல நீங்க அடையும் பொழுது நீங்கள் தொடர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், தொடர்ந்து இன்பத்தை அனுபவிப்பீர்கள். வெற்றிக்கான அந்த ஒரு கண்டிஷனோட இதை செஞ்சு முடிச்சுட்டு நான் பண்ணுவேன், இந்த வேலையை செய்து முடிச்சுட்டு நான் ஓய்வு எடுப்பேன். இப்ப தூங்குறது கூட ஒரு இன்பம் தான். நான் நல்ல ஹார்ட் ஒர்க் 10 மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு நான் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தூங்க போறேன். இந்த மாதிரி வச்சுக்கிட்டா தொடர்ந்து வெற்றி அடையலாம். அப்ப நீங்க சுருக்கமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க சந்தோஷமா தொடர்ந்து இருக்கணும்னா தொடர்ந்து இன்பத்தை அனுபவிக்கணும். அப்படி அனுபவிக்கிற இன்பம் நல்ல இன்பமாக இருக்க வேண்டும். அப்படி அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பமானது ஒரே ஒரு செயலன்னு தான் வருதுன்னா அதுக்கு பேர் தான் அடிக்ஷன் சொல்லுவாங்க. அது இல்லைன்னா உலகமே இல்லைன்னு ஆயிடும். ஏன் ஒரு இடத்துல உங்க இன்பத்தை வைக்கக்கூடாதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க, பிரியாணி சாப்பிடுறது, பிரியாணி கிடைக்கலன்னா இன்பமே கிடைக்கலன்ற மாதிரி ஆயிடும். அப்ப நீங்க வெவ்வேறு வகையான நல்ல வகையான இன்பங்களை தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட சாதனைக்கு பிறகு, ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு பிறகுதான் அதை நான் அடைவேன் அப்படின்னு சொல்லி நீங்க வெயிட் பண்ணி நீங்க அடையும் பொழுது அந்த இன்பம் கூடுகிறது, வாழ்க்கையில் வெற்றியும் கூடுகிறது. நன்றி, வணக்கம்.